தனுசு ராசியை அம்சமாக பெற்றவர்கள் குரு பகவானுடைய ஆதிக்கம் இருக்கு. அப்படியே ஒரு பெரிய மனித தன்மையில நீங்க வளர்ந்து வந்துகிட்டே இருப்பீங்க. திடீர்னு உங்க பேரே கெட்ட பேர் ஆகிற மாதிரி, உங்களை அறியாம உங்களை பற்றி தப்பான செய்திகளை சுற்றத்தார் உற்றத்தார் உறவினர்கள் கூட பரப்பும்படியான சூழ்நிலை வந்துடும். வாய்ப்புகள் கை நழுவி போகக்கூடிய சூழ்நிலையை தானாக உருவாக்கி கொள்ளுதல், இதெல்லாமே எதனால வருது? கண் திருஷ்டி பாதிப்புகளால் வருது. வாழ்க்கையில நீங்க நல்லா வந்துடணும், ஆனா என்னைய விட நீ வந்துடக்கூடாது அப்படின்னு உங்களை சுத்தி ஒரு கருகிக்கிட்டே இருக்கிற மாதிரி, வேற என்ன உங்களை சுத்தி அவங்க வந்து ஒரு உரு போட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது. தனுசு ராசியில அம்சமாக பிறந்தவர்கள் ராஜகனின்னு சொல்லக்கூடிய ஒரு எலும்புச்சம்பளம் எடுத்துக்கணும். அதோட உங்களை பிடிச்ச கண் திருஷ்டி பாதிப்பு குறைவதை கண்கூடாக உணர்வீர்கள். குருவாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கல்லடிபட்டாலும் கண்ணடிபடக்கூடாது என்று சொல்லுவார்கள். அதாவது கண் திருஷ்டி பிரச்சனையினால நிறைய பாதிப்புகள் வருவது உண்மையான்னு கேட்டா நிச்சயமாக உண்மை. அதை தான் நம்ம சாஸ்திரத்துல அதர்வண வேதம் என்று ஒரு வேதம் இருக்கிறது. அந்த வேதத்துல நிறைய சாஸ்திர தாந்திரிக மாந்திரிக பரிகார முறைகளை பற்றி ஞானிகளே சொல்லி வச்சிருக்கிறாங்க. நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய, நாம் வசிக்கிற பகுதிகளில் இருக்கக்கூடிய மூலிகைகள், வீட்டு உபயோக சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், இது அத்துணையும் பயன்படுத்தி நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து தற்காத்துக் கொள்வது எப்படி அப்படிங்கிறத பனிரெண்டு ராசிக்கு நம் ஞானிகள் தெல்ல தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையிலே மேசம் முதல் மீனம் வரை உங்களுக்கு கந்திஷ்டி பிரச்சனை, உங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய பிரச்சனை, மனச்சோர்வை ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனை, திறமை இருந்தும் உழைப்பிருந்தும் அதிர்ஷ்டம் இருந்தும் இருக்கிற நிலையிலிருந்து அடுத்த உயரத்திற்கு எட்ட முடியாத பிரச்சனை, அத்தனையும் நீக்கக்கூடிய எளிய பரிகாரங்கள் நாம் இன்றைய பகுதிகளில் பார்க்க இருக்கிறோம். தனுசு ராசியை அம்சமாக பெற்றவர்கள் குரு பகவானுடைய ஆதிக்கம் இருக்கு. அறிவுரை, புத்திசாலித்தனம், ஆலோசனை வழங்குவது, நேர்மறையான எண்ணம், ஒரு போர்த்திறன். ஏன்னா வில் அம்பு சின்னம், பகைமையை கூட போராடி வெற்றி பெறக்கூடிய அதிக ஆதிக்க குணம் கொண்ட தனுசு ராசிக்காரர்கள். வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், செல்வங்கள் ஈட்டணும், ஈட்டின செல்வம் பன்மடங்கு பெருகி தலைமுறைக்கும் நல்லதுகளை தரணும். ஆனா என்ன பாருங்க, அப்படியே ஒரு பெரிய மனித தன்மையில நீங்க வளர்ந்து வந்துகிட்டே இருப்பீங்க. திடீர்னு உங்க பேரே கெட்ட பேர் ஆகிற மாதிரி, உங்களை அறியாம உங்களை பற்றி தப்பான செய்திகளை சுற்றத்தார் உற்றத்தார் உறவினர்கள் கூட பரப்பும்படியான சூழ்நிலை வந்துடும். உங்களுக்கே மனச்சோர்வு. நல்ல நேர்த்தியா உடை உடுத்துவர்கள் கூட என்னத்தை போய் இந்த வேலையை பார்த்தோம், என்னத்தை கஷ்டப்பட்டோம், என்னத்தை உழைச்சோம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் கை நழுவி போகக்கூடிய சூழ்நிலையை தானாக உருவாக்கி கொள்ளுதல், இதெல்லாமே எதனால வருது? கண் திருஷ்டி பாதிப்புகளால் வருது. நல்ல நேரம் இருந்து உங்களுக்கு ஒரு மனச்சோர்வு வருது. நல்ல நேரம் இருந்தாலே பொதுவாக சோர்வு வரக்கூடாது. நல்ல நேரம் இருந்தா இருக்கிற நிலையிலிருந்து அப்படியே ஓடணுங்கிற எண்ணம், வேகம், உத்வேகம், முயற்சி வரும். ஆனா எல்லாம் இருந்தும் கூட நடக்க மாட்டேங்குது, ஒண்ணுமே பழிக்கலை, என் ஜம்பம் ஜெயிக்கலை அப்படின்னு சொன்னா அதிகமான கண் பார்வை, கண் திருஷ்டி பார்வை. நீங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நாலு பேர் நினைச்சா அதுக்கு பேர் தாங்க கண் திருஷ்டி. வாழ்க்கையில நீங்க நல்லா வந்துடணும், ஆனா என்னைய விட நீ வந்துடக்கூடாது அப்படின்னு உங்களை சுத்தி ஒரு கருகிக்கிட்டே இருக்கிற மாதிரி, வேற என்ன உங்களை சுத்தி அவங்க வந்து ஒரு உரு போட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னா நீக்குவதற்கு அற்புதமான எளிய தாந்திரிக மாந்திரிக பரிகாரங்கள்னு சொல்றாங்க. மாந்திரிகத்தை விட்டுருவோம், அதர்வனத்திலே ஒரு சிறு பகுதி, அதனால அதர்வன வேதமே நம்ம வந்து எடுத்துக்கிறது இல்லைன்னு சொல்லக்கூடாது. தாந்திரிக பரிகாரங்கள் இருக்கு, உண்மைதான். கண் திருஷ்டி நீங்கும். அதாவது இந்த தனுசு ராசியில அம்சமாக பிறந்தவர்கள் ராஜகனின்னு சொல்லக்கூடிய ஒரு எலும்புச்சம்பழம் எடுத்துக்கணும். ஆரஞ்சு பழத்தோல், அதாவது வந்து ஆரஞ்சு பழத்தை எடுத்து உரிச்சிட்டு அந்த தோலை வந்து நிழல் காய்ச்சலாக நிறைய கூட நீங்க சேர்த்து வச்சுக்கணும். பழத்தை சாப்பிட்டுக்கலாமா? சாப்பிட்டுக்கலாம். உலர்ந்த அந்த தோள்களை சேகரித்து வச்சுக்கணும். அதோட மருதாணி விதை நாட்டு மருந்து கடைகளில், பூஜை பொருட்கள் கடைகளில் கிடைக்குது. இந்த மருதாணி விதை நல்ல வாசனை வரக்கூடிய குங்குளியத்தோட கலந்த சாம்பிராணி சேர்த்துக்கணும். இதை சேர்த்துட்டு வாரத்துல ஒரு நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, குறிப்பா காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி ராகு கால வேலையில, சார் நான் உத்தியோகத்துக்கு போயிறேன் சார், வேலை நேரம் பண்ண முடியல, ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலு முப்பது டு ஆறு ராகு கால வேலையில, இந்த ரெண்டு நாளை மட்டும் பயன்படுத்துங்க. வீட்டில் வந்து இது எல்லாத்தையும் அந்த எலும்புச்சம்பழத்தை பூஜை அறையில வச்சுட்டு முதல் நாள் வச்சிட வேண்டியது. உலர்ந்த நல்ல காய்ந்த ஆரஞ்சு பழத்தோல், மருதாணி விதை, சாம்பிராணி, குங்குளியம் கலந்த சாம்பிராணி வீட்டில் ஏகமாக தூபமிட்டுட்டு நல்ல வாசனை வந்ததுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து சாம்பிராணி போட்டீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துடணும். ஞாயிற்றுக்கிழமை போடுறீங்களா திங்கக்கிழமை எடுத்துடணும். அந்த பழத்தை கொண்டு போய் முச்சந்தில எரிஞ்சிருங்க. அதோட உங்களை பிடிச்ச கண் திருஷ்டி பாதிப்பு குறைவதை கண்கூடாக உணர்வீர்கள். தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே பாருங்க, வெற்றி உங்களுக்கு.